Hello friends, welcome to Velrajan Crime Diaries. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வியூவர்ஸ் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டுத்தாங்க. உங்களுக்கு எப்படி ஒரு கிரைம் ஸ்டோரி மேலே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, எப்படி இதில் நீங்கள் ஒரு கேரியராக மாற்றலாம் நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் அதுக்கு ஒரு ஆன்சர் சொல்லியிருந்தேன். அதாவது டூ தௌசண்ட் ஃபைவ் டயத்தில் நான் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது நிறைய ட்ரூ கிரைம் கேஸ் டாக்குமெண்ட்ரி பார்க்கும்போது எனக்கு அது மேலே ஒரு ஈடுபாடு வந்தது, அது மேலே ஒரு ஆர்வம் வந்தது. ச்சே, இப்படிலாம் பண்ணி ஒரு கிரைமை சால்வ் பண்ணுறாங்களே, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் இருந்திருக்கே அப்படின்னு ஒரு அதீத ஆர்வத்தினால நிறைய கேசஸ் பார்க்க போகிறேன். அப்படி நான் பார்க்கும்போது ஒரு கேஸ் என் மனசில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுச்சு. பாதிப்பை மட்டுமல்ல, ஒரு ஃபாரன்சிக் மேலேயும் டிடெக்டிவ் மேலேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பை உண்டு பண்ணுச்சு. அதனால தான் நான் எப்போ அந்த கிரைம் சேனல் ஸ்டார்ட் பண்ணனோ அதில் ரெண்டாவது வீடியோவோ அந்த கேஸை நான் போட்டேன். பட் அது ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அந்த கேஸை நான் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். மேபி அதை விட இப்போ கொஞ்சம் பெட்டராக பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால, ஈவன் அப்போ என்னோட சேனல் அவ்வளோ வியூவர்ஸ் இல்லைங்கிறதுனால ஒரு நல்ல சூப்பரான ஒரு இன்வெஸ்டிகேஷன் கேஸை திரும்பவும் ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேஸை இப்போ நான் திரும்ப ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். இன்கேஸ் என்னோட பழைய வியூவர்ஸ் மேபி அந்த கேஸை நீங்கள் என்னோட சேனலில் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஒன்று மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இது வரைக்கும் நீங்கள் பார்த்த ஒரு இன்வெஸ்டிகேஷன்லேருந்து ஃபாரன்சிக் கேஸ்லேருந்து இது முற்றிலும் வித்தியாசமானது, ஒரு வேற லெவல் இன்வெஸ்டிகேஷனாக இருக்கும். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. மேபி உங்களுக்கு கூட ஃபாரன்சிக் மேலே ஒரு மிகப்பெரிய நன்மதிப்பு உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி நான் ஓவரா பில்டப் தர்ற மாதிரி என்ன மாதிரி கேஸை நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்ன வீடியோ நான் போட போறேன் அப்படின்னு தெரியாமலே எனக்கு ஸ்டார் கொடுக்கறதுக்கு நிறைய வியூவர்ஸ் இருக்காங்கன்னு தெரியும். அதனால மறக்காம ஸ்டார் ரேட்டிங்கை கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ஸ்டார் ரேட்டிங்கும் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஸ்டார் ரேட்டிங் மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்க ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டீங்கன்னா இந்த யூடியூப் அல்காரத்தை நம்ம இன்னுமே கொஞ்சம் ப்ரெஷர் போட்டு நம்ம வீடியோவை நிறைய வைடர் ஆடியன்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதை கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். Can you do that for me? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் வருஷம் செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ரொனால்டு கோஹன் அப்படிங்கிற நபர் ஒரு பத்து வருஷமா ஒரு வீட்டில் இருந்துட்டு வராரு. அந்த வீட்டை காலி பண்ணுறதுக்காக அங்கே திங்ஸ் எல்லாத்தையும் மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்போ நம்ம ஊரில் எப்படி பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் இருக்கிற மாதிரி அங்கே இருக்கிற ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட சொல்லி அவரோட திங்ஸ் எல்லாத்தையும் இன்னொரு லாரி மூலமாக அவரோட வீட்டுக்கு மூவ் பண்ண வைக்கிறாரு. அவர் வீட்டில் தேவையில்லாத நிறைய ஜங்க் பொருள், கார்பேஜ் எல்லாத்தையும் குப்பை தொட்டியில் போடுற மாதிரி அவங்க கூட ஒரு கான்ட்ராக்ட் பேசி ஒர்க் பண்ண சொல்கிறாரு. ஸோ அவங்களும் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணி எல்லா லக்கேஜையும் மூவ் பண்ணுறாங்க. பட் ஒரே ஒரு பொருளை மட்டும் அவங்களால அந்த வீட்டிலேருந்து மூவ் பண்ண முடியல. ஒரு மிகப்பெரிய ஸ்டீல் DRUM இருக்கு. அந்த DRUM அந்த வீட்டில் எங்கே இருக்கு அப்படின்னா, அந்த வீட்டுக்கு உள்ள இப்படி மாடிப்படி போகிற வழியில் ஒரு சின்ன இடம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. இதுக்கு பேர் கிரால் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கிரால் ஸ்பேஸ் உள்ளதான் இந்த மிகப்பெரிய DRUM இருந்திருக்கு. சரி, இது ஏதோ ஒரு பழைய DRUM, பார்த்தாலே தெரியுது துருப்பிடிச்சு போயிருக்கு. இந்த ட்ரம்மை மூவ் பண்ணி அதை எங்கேயாவது தூக்கி போடலான்ட்டு அவங்க முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க. பட் அந்த DRUM ரொம்ப வெயிட்டாக இருந்ததுனால இந்த ஓனர் ரொனால்டு கோகனுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. சார், நாங்கள் எல்லாத்தையும் மூவ் பண்ணிட்டோம், பட் அந்த ட்ரம்மை மட்டும் எங்களால் மூவ் பண்ண முடியல, அதை நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ரொனால்டு கோகனுக்கு ஒரு பயங்கர எக்ஸைட்டட் ஆயிடுச்சு. நம்ம இந்த வீட்டில் பத்து வருஷமா இருக்கோம், நம்ம ஸ்டேர் கேஸு கீழே இப்படி ஒரு ட்ரம் இருக்கிறத நம்ம பார்த்ததே இல்லையே, சரி அந்த ட்ரம்முக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு உடச்சி பார்த்துடலான்ட்டு இதுவரைக்கும் பல வருடங்கள் ஓப்பன் பண்ணாத அந்த ட்ரம்மை இந்த ரொனால்டு கோகன் ஓப்பன் பண்ணும்போது யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ரொனால்டு கோகன் அந்த ட்ரம்மை அப்படி மெதுவாக ஓப்பன் பண்ணாரு பாருங்க, உள்ள இருந்து ஒரு பயங்கரமான துர்நாற்றம் வர ஆரம்பிக்குது. பட் அதுக்குள்ள ஒரு கருப்பு கலர்லையும் சரி கிரீன் கலர்லையும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு லிக்யூட் மாதிரி ஒரு ஐட்டம் இருக்கு. பட் அந்த லிக்யூடுக்குள்ள ஒரு மனிதனோட சடலம் மாதிரி அவருக்கு தெரிய விட்டு உடனே பதட்டமான இந்த ரொனால்டு கோகன் இதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்றாரு. போலீஸ் உடனே அந்த DRUM அவங்க ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போயிட்டு உள்ள இருக்கிற எல்லா பொருட்களையும் ஒன் பை ஒன்னா செக் பண்ண பாக்குறாங்க. அப்போ மம்மிஃபைடு ஸ்டேஜில் கிட்டத்தட்ட பல வருடங்களா இந்த ட்ரம்முக்குள்ள இருந்த ஒரு பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு சொந்தமான ஷூஸ் இருக்கு, அந்த பெண்ணுக்கு சொந்தமான ஹேண்ட்பேக் இருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு மாதிரி பிளாக் அண்ட் கிரீன் கலர்ல ஒரு லிக்யூட் அந்த ட்ரம்முக்குள்ள இருக்கு. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்ல நிறைய லீவ்ஸ், இலைகள், அதாவது நம்ம வீட்டில் பார்த்துருக்கீங்க ஃப்ளவர் வேஸ்ட் பிளாஸ்டிக்ல இருக்கும், அதுக்குள்ள பிளாஸ்டிக்ல செஞ்ச இலைகள் இருக்கும், பூக்கள் இருக்கும். அந்த மாதிரி பிளாஸ்டிக்ல செஞ்ச நிறைய இலைகள் உள்ள இருக்கிறத பார்க்குறாங்க. குட்டி குட்டியா பிளாஸ்டிக்ல நிறைய பால்ஸ் இருக்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்த உடனே போலீஸுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. இந்த உடல் பொசிஷனை பார்க்கும்போது ஒரு வருடம் ரெண்டு வருடம் மட்டுமல்ல, பல வருடங்களா இந்த பெண்ணோட உடல் இந்த ட்ரம்முக்குள்ள இருந்திருக்கு. பட் இந்த வீட்டில் பல பேர் வசிச்சுட்டு போயிருக்காங்க. எப்படி இவ்வளவு வருடங்களா இந்த ட்ரம்மை யாரும் நோட் பண்ணாம இருந்தாங்க அப்படிங்கிறதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட பல வருடங்கள் அந்த பெண்ணோட உடல் இந்த ட்ரம்முக்குள்ள இருந்ததுனால, மம்மிஃபைடு ஸ்டேஜ்ல இருக்கிறதுனால அதை உண்மையிலேயே பிரேத பரிசோதனை பண்ணுறது டாக்டர்ஸுக்கு ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்தால் கூட டாக்டர் அந்த பெண்ணோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்து இந்த பெண் யாராக இருக்கலாம், அவங்களோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்கலாம்ங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த பெண்ணோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்னா, நான் நிறைய கேஸில் சொன்ன மாதிரி பிளண்ட் ஃபோர்ஸ் ட்ராமா, அந்த பெண்ணோட தலையில ஒரு கடினமான பொருளை வச்சு தாக்குனதுல அந்த பெண்ணோட மண்டை ஓடை செதஞ்சு போயிருக்கு. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல டைம் அந்த பெண்ணை தலையில அடிச்சே தான் கொலை பண்ணியிருக்காங்க. மேலும் அந்த பெண்ணோட டென்டல் ரெக்கார்டை பார்க்கும்போது அந்த பெண் தன்னோட பல்லுக்கு சம்மந்தமாக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. பட் அந்த ட்ரீட்மெண்ட் ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இந்த பெண் அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, வெளிநாட்டில் வேறு ஏதோ ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. மேலும் அந்த பெண் எந்த கண்ட்ரியை சேர்ந்தவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னா, ஹிஸ்பானிக் ஃபீமேலுங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அதாவது ஸ்பானிஷ் பேசுகிற ஒரு கண்ட்ரியை சேர்ந்தவங்க தான் இந்த பெண்ணாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக இந்த பெண்ணோட ஆரிஜின் அமெரிக்கா கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மேலும் இந்த பெண்ணுக்கு சொந்தமான ஒரு ஹேண்ட்பேக் அந்த ட்ரம்முக்குள்ள அந்த லிக்விட்ல பல வருடங்கள் மூழ்கி போனதுனால அது கம்ப்ளீட்டாக ஒரு மாதிரி செதஞ்ச நிலையில இருக்கு. பட் அப்படி இருந்தால் கூட ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் அந்த ஹேண்ட்பேக்கை மெதுவாக ஓப்பன் பண்ணி அதுக்கு உள்ள ஒரு டைரி இருக்கு. அந்த டைரியில என்ன எழுதியிருக்கு, அந்த டைரியில என்ன கண்டென்ட் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பெண் யாரு, இந்த பெண்ணை கொலை பண்ணவங்க யாரு அப்படிங்கிற பல விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வரும்னு சொல்லிட்டு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட், எஸ்பெஷலி டாக்குமெண்ட் எக்ஸ்பர்ட்னு சொல்லுவாங்க, இந்த டைரியை கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற கண்டென்ட்டை ரீட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கேஸில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல் என்னன்னா அப்படின்னா, இந்த பெண்ணோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் அந்த பார்ட் ஆஃப் பிரேத பரிசோதனையில் அந்த பெண்ணோட உடலை முழுவதுமாக ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த பெண் இறந்த நிலையில, இறக்கும் தருவாயில ஒரு நிறை மாத கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. அந்த பெண்ணோட வயிற்றுக்குள்ள இறந்த நிலையில ஒரு ஆண் குழந்தையோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த குழந்தை ஒரு செவன் ஒரு எயிட் மந்த்ஸ் இருக்கும். எப்ப வேணாலும் டெலிவரி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது இந்த பெண் கொலை செய்யப்பட்டதுனால வயிற்றுல இருக்கிற அந்த ஆண் குழந்தையும் மரணம் அடைஞ்சிருக்கு. இப்போ போலீஸ் இதுவரைக்கும் இது ஒரு கொலை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வயிற்றுக்குள்ள இருக்க குழந்தையும் கொலை செய்யப்பட்டதுனால இந்த பெண்ணோட மரணத்துக்கு பின்னாடி பலவிதமான ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கலாங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. இப்போ ஃபாரன்சிக் டாக்குமெண்ட் எக்ஸ்பர்ட் இவங்களோட ஹேண்ட்பேக்ல அந்த டைரியை காய வச்சு அல்ட்ரா வயலட் ரேஸ் கீழே வச்சு அதுல என்னடா எழுதியிருக்குன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்றாங்க. அன்பார்ச்சுனேட்டா அதுல இருக்கிற மை எல்லாமே பல வருடங்களா இந்த ஹேண்ட்பேக் அந்த ட்ரம்முக்குள்ள அந்த லிக்யூடுக்குள்ள ஊர்னதுனால அன்பார்ச்சுனேட்டா எல்லா மையுமே அழிஞ்சு போனதுனால ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டால சரியா அந்த டைரியை ரீட் பண்ண முடியல. பட் எல்லாத்துக்கும் ஒரு குழப்பமான விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே அதில் கிரீன் கலர்லையும் பிளாக் கலர்லையும் மிக்ஸ் ஆகி இருக்கிற மாதிரி ஒரு லிக்யூட் இருக்கு. அது என்னங்கிறது யாருக்குமே தெரியல. நிறைய பிளாஸ்டிக் இலைகள் உள்ள இருக்கிறதுனால இந்த காம்போசிஷன் எல்லாத்தையும், கெமிக்கல் காம்போசிஷன் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு பிளாஸ்டிக் கம்பெனிக்கு சொந்தமான ட்ரம்மா இது இருக்கலாங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு plastic company flower wash ready பண்ணுறவங்க அவங்க இந்த மாதிரி லிக்யூட் யூஸ் பண்ணிக்கலாம். Because குட்டி குட்டியாக பிளாஸ்டிக் பால்ஸும் உள்ளே இருந்ததுனால இந்த ட்ரம் ஒரு பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனிக்கு சொந்தமானதாக இருக்கலாங்கிற மாதிரி கூட நினைக்கிறாங்க. அவங்களோட சந்தேகத்தை உறுதிப்படுத்துகிற மாதிரி ஒவ்வொரு ட்ரம்முக்கும் யூனிக்கான ஒரு கோடு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பார் கோடுன்னு சொல்லுவோம். ஒரு ட்ரெஸ் வாங்க போனால் கூட பார் கோடை ஸ்கேன் பண்ணுற மாதிரி இந்த ட்ரம்மை செக் பண்ணி பார்க்கும்போது அதுக்கு வெளியில் யூனிக்கான ஒரு கோடு இருந்திருக்கு. அந்த கோடை போலீஸ் ரீட் பண்ணி அந்த ட்ரம்மை யார் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு ட்ரம் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு அதை லீட் பண்ணி போலீஸை கூட்டிகிட்டு போகுது. அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ட்ரம்மை நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி மேக்ஸிமம் ஒரு முப்பத்தஞ்சு வருடங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரம்மு நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணதே நிப்பாட்டிட்டோம். பட் நாங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனிக்கு இதை நாங்கள் சேல் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி பல கம்பெனிக்கு சேல் பண்ணியிருக்கோம். பட் இந்த ட்ரம்மை ஸ்பெசிஃபிக்கான இந்த ட்ரம்மை எங்ககிட்ட இருந்து யாரும் வாங்கிட்டு போனாங்க அப்படிங்கிற டேட்டா எங்களுக்கு இல்லைங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த ட்ரம்மை இன்வெஸ்டிகேஷனும் போலீஸுக்கு ஒரு டெட் எண்ட் ஆச்சு. இப்போ போலீஸ் என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே, இந்த வீட்டில் இந்த DRUM கண்டுபிடிக்கப்பட்ட வீட்டில் இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இருந்தாங்க, அவங்களுக்கு இந்த ட்ரம்மை பற்றி என்ன தகவல் தெரியும் அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. இந்த வீட்டுக்குள்ள DRUM இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம், இந்த வீட்டோட ப்ரீவியஸ் ஓனர் ஒருத்தர் தான் அந்த ட்ரம்மை இங்கே வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் இந்த வீட்டோட கரண்ட் ஓனர்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நைன்டீன் நைன்டிலேருந்து நைன்டீன் நைன்டி நைன் வரைக்கும் இந்த வீட்டில் இருந்தேன். பட் அப்போ வரைக்கும் இந்த DRUM இங்கே தான் இருந்தது. பட் அதை பற்றி நான் உரி பண்ணிக்கவும் இல்லை, அதனால் நான் வர்றதுக்கு முன்னாடி இந்த DRUM இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி, இன்னொரு பத்து வருஷத்துக்கு பின்னாடி போகிறாங்க. அப்போ அந்த ஓனர் என்ன சொல்கிறாரு, சி இதே மாதிரி இவர் சொன்ன மாதிரி தான் நானும் சொல்கிறேன், இந்த கிரால் ஸ்பேஸு கீழே ஒரு DRUM இருந்தது, அதை நான் அப்படி நகர்த்த முயற்சி பண்ணேன், அது ரொம்ப வெயிட்டாக இருந்தாலும் நகர்த்த முடியல. அது எல்லாத்தையும் தாண்டி அந்த ட்ரம்முக்கு வெளியில் ஒரு கெமிக்கல் சிம்பிள் போட்டிருந்ததுனால சரி ஏதோ ஒரு கெமிக்கலாக இருக்க போது நம்ம எதுக்கு இதை டச் பண்ணிட்டு அது யாருக்கும் எந்த விதமான தொந்தரவாக இல்லைங்கிறதுனால நானும் அதை மாடிப்படிக்கு கீழே அப்படியே விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே வராரு. இப்படி இந்த வீட்டுக்கு சொந்தமான ஓனர்ஸ் யாருன்னு அப்படியே பேக்ரவுண்டில் செக் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஹவார்ட் எல்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு நபர் தான் இந்த வீடை சொந்தமாக வச்சிருந்தாரு. அவர் அப்போ பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஏற்கனவே இந்த ட்ரம்முக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட லிக்யூட், அதுக்கப்புறம் அதில் இருக்கிற பிளாஸ்டிக் இலைகள் எல்லாருமே ஒரு மாதிரி பிளாஸ்டிக் கம்பெனிக்கு சொந்தமானதாக இருக்கிறதுனால இந்த வீட்டோட ஓனர் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த நபரும் ஒரு பிளாஸ்டிக் கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருந்ததுனால இப்போ போலீஸுக்கு ஒரு சிமிலாரிட்டி ஸ்ட்ரைக் ஆகுது. மேபி இந்த ஹவார்டு எல்கின்ஸுக்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி போலீஸ் அவரை ரீச் பண்ண ட்ரை பண்ணும்போது அவர் பல வருடங்களுக்கு முன்னாடி பிஸ்னஸ் எல்லாத்தையும் குவிட் பண்ணிட்டு இப்போ ஃப்ளோரிடால திருமணம் பண்ணிட்டு குழந்தைகளோட ஒரு வயசான ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. இந்த டயத்துல இந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள ஒரு DRUM இருந்தது, அதுக்குள்ள ஒரு பெண்ணோட சடலம் இருந்தது, அதுவும் முப்பது வருடங்களா அந்த பெண்ணோட சடலம் ட்ரம்முக்குள்ள இருந்தது அப்படிங்கிற தகவல் காட்டுத்தீ மாதிரி அந்த ஏரியால பரவ ஆரம்பிக்குது. டிவி, நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயும் இதை பத்தி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த நியூஸை படித்த ஒரு நபர் போலீஸ் கிட்ட ஃபோன் பண்ணி என்ன சொல்றாருன்னா, நான் அந்த ட்ரம்மோட ஃபோட்டோவை பார்த்தேன், அந்த ஃபோட்டோவோட ஸ்ட்ரக்சர் பார்க்கும்போது பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் கம்பெனியில் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அங்கே பயன்படுத்தின DRUM தான் இது. ஈவன் அதுக்கு உள்ளே இருக்கிற லிக்யூட் கூட அப்போ நாங்கள் யூஸ் பண்ணதான். அப்போ அந்த கம்பெனியை ஹவார்டு எல்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு நபர் தான் ஓன் பண்ணிட்டு இருந்தாரு.
அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு பெண்ணோட இந்த ஹவார்டு எல்கின்சனுக்கு ஒரு தொடர்பு இருந்தது மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது, ஒருவேளை அந்த தொடர்பில் இருந்த பெண்ணு தான் இந்த ட்ரம்முக்குள்ளே இருக்காங்களா, இல்லை ஹவார்டு எல்கின்ஸ் தான் அவங்கள கொலை பண்ணாங்களா அப்படிங்கிற டீட்டெயிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இதுதான் பொதுவாக நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் சொல்றாரு. சரி, இந்த விசாரணையை அடுத்து எப்படி ஆரம்பிக்கலாம்னா, சரி ஓகே, இந்த வீட்டோட முன்னாள் ஓனர் எல்லாத்தையும் நம்ம கிளாரிஃபை பண்ணிட்டோம், இந்த ஹவார்டு எல்கின்ஸ்லேயும் போய் விசாரிச்சு பார்த்துருமே அவர் என்னதான் சொல்றாருன்னு பார்க்கறதுக்காக ரெண்டு டிடெக்டிவ் ஃப்ளோரிடால அவரை பார்க்கறதுக்காக போறாங்க. அவர் வீட்டு கதவை தட்டுறாங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட்டுக்காக போலீஸ் தன்னை தேடி வருவாங்க அப்படிங்கிறத அவர் எதிர்பார்க்கல. ப்ளஸ் அவருக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போது இந்த டிடெக்டிவ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ட்ரம்மை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவர் எப்படி யோசிக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு ட்ரம்மை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஓகே, இந்த மாதிரி ட்ரம்மை நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருந்தீங்களே, அங்கே யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கும் அவர் இல்லைங்கிற மாதிரி மறுப்பு தெரிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த ட்ரம்முக்குள்ளே கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கிரீன் கலர் லிக்யூட், அதுக்கப்புறம் சின்ன சின்னதான பிளாஸ்டிக் கலர் பால்ஸ், இது எல்லாமே உங்கள் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நோ நோ நோ, இந்த மாதிரி ஒரு லிக்யூடை எங்கள் கம்பெனியில் நாங்கள் பயன்படுத்தினதே கிடையாது. ஈவன் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குட்டி குட்டியாக பால்ஸ் அதுவும் நாங்கள் பயன்படுத்தினதே இல்லை அப்படிங்கிற மாதிரி போலீஸ் என்ன கேள்வி கேட்டாலும் நோ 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 அப்படின்னு ஆன்சர் சொல்லிட்டே வரும்போது எல்லாத்துக்கும் நோ நோன்னு சொன்னாலும் பிரச்சனை, எல்லாத்துக்கும் எஸ் எஸ்ன்னு சொன்னாலும் அந்த இடத்துல ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம். இப்போ போலீஸ் கேட்டாங்க, சரி உங்ககிட்ட ஸ்ட்ரைட்டாகவே ஒரு விசாரணைக்கு வரோம், எங்களோட விசாரணையில் நீங்கள் அந்த கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பெண் கூட உங்களுக்கு அஃபையர் இருந்ததாக கேள்விப்பட்டோம், அது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நபர் எப்படியும் வழக்கம் போல நோன் தான் சொல்ல போறாருன்னு போலீஸ் கேட்கும்போது அந்த ஹவார்டு எல்கின்ஸ் இந்த வட்டம் போலீஸை சர்ப்ரைஸ் பண்றாரு. எஸ், எனக்கு ஒரு பெண்ணோட அஃபையர் இருந்ததுங்கிற மாதிரி சொல்றாரு. ஓகே, அந்த பெண்ணோட உருவம் எப்படி இருக்கும், அவங்களோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அந்த பெண்ணோட பேர்லாம் மறந்து போச்சு, பல வருடங்களுக்கு முன்னாடி. அந்த பெண்ணு யார் இருப்பா, எப்படி இருப்பான்னு கூட எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லைங்கிறாரு. சரி, ஒல்லியா இருப்பாங்களா, குண்டா இருப்பாங்களா, கலராக இருப்பாங்களா, அவங்களோட ஹேர் கலர் எப்படி இருக்கும், புருவம் எப்படி இருக்கும், உதடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பல விதமான கொஸ்டின் கேட்குறாங்க. எல்லாத்துக்குமே என்ன சொல்றாருன்னா, எனக்கு அஃபையர் இருந்தது உண்மைதான், பட் அந்த பெண்ணை எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை அப்படிங்கிறாரு. இவர் சொன்ன தகவல் எல்லாமே முன்னுக்கு பின் முரணா இருக்கிறதுனால அந்த பெண் தான் இந்த ட்ரம்முக்குள்ள இருந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அந்த கொலையை இந்த ஹவார்டு எல்கின்சன் தான் பண்ணியிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் சந்தேகப்படுறாங்க. அப்போ திடீர்னு அவருக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனை போய் பிக்கப் பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு, மிஸ்டர் டிடெக்டிவ், என்னோட ஒய்ஃப் கால் பண்ணுறாங்க, அவங்களோட நான் ப்ரைவேட்டாக பேசணும், நீ கொஞ்சம் எழுந்து போகிறீங்களா, இதுக்கு மேலே உங்களோட கோஆப்ரேட் பண்ண விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் அவர்கிட்ட கேட்குறாங்க, சரி நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், உங்களோட டிஎன்ஏ சாம்பிள் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவர் கேட்குறாரு, டிஎன்ஏ சாம்பிளை வச்சு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டதுக்கு, கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணோட வயிற்றுல நிறை மாதமா ஒரு ஆண் குழந்தைய நாங்கள் கண்டுபிடிச்சோம். அந்த ஆண் குழந்தையோட திசுவை எடுத்து அதில் இருக்கிற டிஎன்ஏவை கண்டுபிடிச்சி அந்த அப்பா நீதானா அப்படிங்கிறத நாங்கள் நிரூபிக்கணுங்கிற மாதிரி கேட்க விட்டு ஹவார்டு எல்கின்சன் பயங்கர ஷாக் ஆயிட்டாரு. இவ்வளோ தூரமாக செக் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காத அந்த நபர் என்ன சொல்றாரு, என்னால் டிஎன்ஏ சாம்பிள் தர முடியாதுங்கிறாரு. எப்போ ஒருத்தர் டிஎன்ஏ சாம்பிள் தர முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அப்போவே அந்த இடத்துல ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்போ டிடெக்டிவ் என்ன சொல்கிறாரு, மிஸ்டர் எல்கின்ஸ், நீங்கள் இப்போ தராட்டா கூட பரவாயில்ல, நான் கண்டிப்பாக திரும்ப கோர்ட் ஆர்டரோட வருவேன், வந்து உங்கள் டிஎன்ஏ சாம்பிளை எடுப்பேன், அந்த குழந்தைக்கு நீங்கள் தான் அப்பா அப்படின்னு நிரூபித்து அந்த பெண்ணை நீங்கள் தான் கொலை பண்ணீங்கன்னு நிரூபித்து உங்களோட ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்பை ஜெயிலில் தான் நீங்கள் வசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு நான் ஏற்படுத்தி தருவேங்கிற மாதிரி அந்த டிடெக்டிவ் நேருக்கு நேராக ஒரு சவால் விட்டு போகிறாரு. இந்த ஹவார்டு எல்கின்சன் அப்படியே ஆடி போயிட்டாரு. சரி ஓகே, உங்களால் என்ன முடியுமோ பண்ணுங்க, இப்போ கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ டிடெக்டிவும் கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ டிடெக்டிவ் கிளம்பி வர விட்டு இந்த ஹவார்டு எல்கின்சன் அவங்க ஒய்ஃபோட கொஞ்ச நேரம் ஃபோனில் பேசுகிறாரு. ஓகே டியர் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு நான் ஷாப்பிங் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஷாப்பிங் போகிறாரு. அப்படி ஷாப்பிங் போன இந்த ஹவார்டு எல்கின்சன் என்ன வாங்கினார் தெரியுமா? ஒரு மிகப்பெரிய துப்பாக்கியை வாங்கிட்டு வர்றாரு. அந்த துப்பாக்கியோட வீட்டுக்கு வர்றாரு. அவரோட கார் கதவை திறக்கிறாரு. காரோட பின் சீட்ல உட்காந்துட்டு துப்பாக்கியை இப்படி வச்சு சுட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு. எப்போ ஹவார்டு எல்கின்ஸ் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறத போலீஸ் தெரிய விட்டு இப்போ அவரோட தற்கொலை வழக்கையும் சரி இந்த கேஸோட ஆட்டோமேட்டிக்கா லிங்க் பண்றாங்க. இப்போ கோர்ட் ஆர்டர்லாம் தேவையில்லை. இறந்து போன அவரோட உடம்புல இருந்து ரத்த மாதிரியை எடுக்கிறாங்க. அதுலேருந்து இந்த ஹவார்டு எல்கின்சனோட டிஎன்ஏவை எடுத்து முப்பது வருடங்களுக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்டு அந்த ட்ரம்முக்குள்ள டம்ப் செய்யப்பட்ட அந்த பெண்ணோட வயிற்றுல இருக்கிற ஆண் குழந்தையோட சிசுவோட கருவை எடுத்து அதுல இருக்கிற செல்ல இருக்க டிஎன்ஏவை எடுத்து இந்த ஹவார்டு எல்கின்சன் தான் அப்பாவா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இவர் தான் அந்த வயிற்றுல அந்த குழந்தைக்கு அப்பா அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, முப்பது வருடமா ஒரு பெண்ணோட வயிற்றுல இந்த கருவை எடுத்து டிஎன்ஏவை செக் பண்ணி இவன் தான் அப்பான்னு கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? வேற லெவல் ஃபாரன்சிக் ஒர்க் இது. இந்த குழந்தையோட அப்பா ஹவார்டு எல்கின்சன் தெரிஞ்சா கூட இந்த கேஸ் இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. இந்த கேஸ்ல இன்னும் என்ன பெண்டிங் இருக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. எஸ், என்னதான் அந்த குழந்தையோட அப்பா அந்த நபருன்னு தெரிஞ்சுக்கிட்டா கூட அந்த குழந்தையோட அம்மா யாரு, அந்த ட்ரம்முக்குள்ள கொலை செய்யப்பட்ட அந்த பெண் யாரு, அந்த பெண்ணோட ஐடென்டிட்டி என்ன அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் இந்த கேஸை போலீஸால க்ளோஸ் பண்ண முடியும். இப்போ அந்த பெண்ணோட ஐடென்டிட்டியை தெரியறதுக்காக போலீஸ் முயற்சி பண்றாங்க. எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? வேற வழியே கிடையாது. அந்த பெண் அவங்களோட ஹேண்ட்பேக்ல வச்சிருந்த ஒரு டைரி தான். இப்போ அந்த டைரியை திரும்பவும் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் எடுத்து அதுல ஏதாவது லெட்டர் தெரியுமா அப்படிங்கிறதுக்காக அட்வான்ஸ் டாக்குமெண்ட் ஃபாரன்சிக் டெக்னாலஜியை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது ஃபைனலாக முப்பது வருடங்களாக அந்த லிக்யூட்குள்ளே மூழ்கி இருந்த அந்த டைரியை ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணுறாங்க. அதில் இருக்கிற ஒவ்வொரு ஐட்டமாக கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொலை செய்யப்பட்ட இந்த பெண்மணி பல பேரோட கான்டாக்ட் அந்த டைரியில் எழுதி வச்சிருக்காங்க. அதில் அவங்க எழுதின முதல் கான்டாக்ட் ஹவார்ட் எல்கின்சன், எந்த டவுட்டும் கிடையாது.
அதுக்கப்புறம் பல கான்டாக்ட் இருக்குது, பல பேர் பல கான்டாக்ட் இருக்குது. பட் அந்த கான்டாக்டில் இருக்க ஒவ்வொரு நம்பருக்கும் போலீஸ் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. எல்லாமே இந்த நம்பர் எல்லாமே யூஸ்ல இல்லை யூஸ்ல இல்லைன்னு வருது. Because முப்பது வருடங்கள் ஆயிருக்கு, எத்தனையோ பேர் நம்பரை சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து செல்ஃபோனுக்கு எல்லாம் மூவ் ஆயிருப்பாங்க. அதனால் போலீஸுக்கு உண்மையிலேயே இந்த பெண்ணை கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி டவுட்டில் அந்த டைரியில் இருக்க ஒவ்வொரு நம்பருக்காக கால் பண்ணிட்டு வரும்போது கடைசியாக ஒரு நம்பரை டயல் பண்ணுறாங்க. பட் அந்த ஃபோன் இன்னுமே ஆக்டிவாக இருக்குது. கேத்தி அப்படிங்கிற பெண்ணோட நம்பர் மட்டும் இன்னுமே ஆக்டிவாக இருக்குது. அந்த டைரியில் கேத்தியோட அட்ரஸ், அந்த நம்பர் இன்னுமே அதே அட்ரஸில் தான் கேத்தி இருக்காங்க. அதே டெலிஃபோன் நம்பர் இன்னுமே ஆக்டிவாக இருக்கிறதுனால போலீஸ் கேத்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்லும்போது கேத்தி சொல்கிறாங்க, அந்த ட்ரம்முக்குள்ளே இருக்கிற பெண்ணு யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிறாங்க. உடனே போலீஸ் இந்த கேத்தியை போய் நேராக பார்க்கும்போது அந்த பெண் யாரு, அவங்களோட ஹிஸ்ட்ரி என்ன, எப்படி அவங்க இந்த ட்ரம்முக்குள்ளே வந்திருக்கலாம் அப்படிங்கிற பல விதமான அதிர்ச்சியான தகவலை சொல்கிறாங்க. அந்த ட்ரம்முக்குள்ள இருக்கிற பெண்ணோட பேரு ரெய்னா ஆஞ்சலிகா. இவங்க சென்ட்ரல் அமெரிக்கால இருக்க எல் சால்வாடர் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரியை சேர்ந்தவங்க தான். தன்னோட வாழ்க்கையை சீரமைக்கணும், ஒரு நல்ல படிப்பு படித்து அமெரிக்காவில் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் தன்னோட சொந்த நாட்டிலேருந்து அமெரிக்காவுக்கு வந்திருக்காங்க. இங்கே ஒரு கேத்தலிக் ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டியூட்டில் தனியாக ஒரு ரூமில் தங்கியிருந்திருக்காங்க. இந்த கேத்திங்கிறவங்க ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருந்திருக்காங்க. இவங்க கிட்ட இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்காக அடிக்கடி வரும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ ஒரு நாள் இந்த ரேனா இந்த கேத்தி கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் இப்போ கர்ப்பமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்றுமே புரியல. சரி, அந்த கர்ப்பத்துக்கு யார் காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ இந்த ரேனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் பார்ட் டைமாக ஒரு பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அந்த கம்பெனியோட ஓனருக்கும் எனக்கும் தொடர்பு இருந்தது. இப்போ நான் அவர் மூலமாக கர்ப்பமாகிட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்த கேத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நடந்தது நடந்து போச்சு, அவனை திருமணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கொஸ்டினை கேட்கும்போது ரேனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் தான் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த நபருக்கு திருமணமானது எனக்கு தெரியாது. இப்போ நான் கர்ப்பமாக விட்டு தான் ஒரு அதிர்ச்சியான தகவல் எனக்கு தெரியல வருது. நான் காதலிச்ச அந்த நபருக்கு ஏற்கனவே திருமணமாகி மூணு குழந்தைகள் இருக்கு. எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி கேத்தி கிட்ட சொல்லி புலம்பியிருக்காங்க. அப்போ கேத்தி அவங்களை என்ன மாதிரி கைட் பண்ணியிருக்காங்கன்னா, நீ ஒன்று பண்ணு, பேசாமல் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஒய்ஃப் கிட்டேயோ எல்லாத்தையும் நடந்ததை சொல்லு, அப்போ தான் இதுக்கு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல விட்டு இப்போ இந்த ரேனா என்ன பண்ணுறாங்க, நேராக அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அந்த நபர் ஃபோனை எடுக்காமல் அவங்க மனைவி ஃபோன் எடுக்கிறாங்க. அவங்க மனைவி கிட்ட இவங்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஓ கணவர் மூலமாக நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல விட்டு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்குது. ஸோ இவங்க கர்ப்பத்துக்கு காரணமான அந்த நபர் யாரும் கிடையாது, இந்த பிளாஸ்டிக் கம்பெனியோட ஓனர் ஹவார்டு எல்கின்சன். அவர் தான் இப்போ ரீசெண்டாக தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அப்போ இந்த எல்கின்சனுக்கு பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. நீ ஃபோன் பண்ணி என்னோட மனைவி கிட்ட என்னை போட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு.
ஒரு நாள் இந்த ரேனாக்கு ஃபோன் பண்ணி பயங்கரமாக சண்டை போட்டிருக்காரு, ஒன்றை நான் உயிரோட விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ரேனா கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, தன்னோட உயிருக்கு இவன் மூலமாக ஏதோ ஒரு ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி இந்த கேத்தி கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் போக விட்டு ஒரு நாள் கேத்தி இந்த ரேனாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அதாவது அவங்க இந்த கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூட்ல அவங்க தங்கியிருந்த ரூமுக்கு, அந்த ரூமில் யாருமே இல்லை. ரெண்டு மூணு நாள் இந்த ரேனா வரலங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ தன்னோட இந்த மாதிரி ஃப்ரெண்டு மிஸ் ஆயிட்டாங்கன்னு போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போ இந்த கேத்தி தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மிஸ் ஆயிட்டாங்கன்னு போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. அப்போ போலீஸ் அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்க அவங்களுக்கு ரிலேஷனா இல்ல ஜஸ்ட் ஃப்ரெண்டுங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நபரை காதலிச்சாங்க, கர்ப்பமானாங்க, அந்த நபர் மூலமா இவங்க உயிருக்கு ஆபத்து வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேத்தி போய் போலீஸ் கிட்ட சொல்றாங்க. சரி, அந்த நபர் யாரு அப்படின்னு கேட்டா கேத்திக்கு சரியான டீட்டெயில் தெரியல. Because Rena ஒருபோதும் தன்னோட காதலர் யாரு, அந்த கம்பெனியோட ஓனரா, அவரோட பேர் என்ன அப்படிங்கிற எந்த தகவலையும் இந்த கேத்தி கிட்ட சொல்லலை. அப்போ கேத்தியும் சரியான தகவலை போலீஸ் கிட்ட கொடுக்க முடியலைங்கிறதுனால அப்போ போலீஸ் சரியான ஆக்ஷன் எடுக்காம எங்கேயாவது போயிருப்பாங்க, திரும்ப வந்திருப்பாங்க, நீங்க கிளம்பி போங்க அப்படிங்கிற மாதிரி கேத்தி கிட்ட சொல்லிடுறாங்க. பட் அதுக்கப்புறம் இந்த ரேனாக்கு என்ன நடந்ததுங்கிறது கேத்திக்கு தெரியாம இருந்திருக்கு. கேத்தி சொன்ன இந்த தகவலை வச்சு இதுக்கப்புறம் ரெய்னா ஆஞ்சலிகா அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு என்ன நடந்திருக்கலாம்ங்கிற மாதிரி போலீஸ் சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஹவார்ட் எல்கின்ஸ் தான் அவங்களை கொலை பண்ணியிருக்காரு, சந்தேகமே கிடையாது. அவங்களை ஏமாத்தி தன்னோட வீட்டுக்கு வர வச்சிருக்காரு. வீட்டுக்குள்ள வந்த இந்த ஏஞ்சலிகாவோட தலையில கடுமையா தாக்கி அவங்கள கொலை பண்ணியிருக்காரு. கொலை பண்ணதுக்கு அப்புறம் அவரோட பிளான் என்ன அப்படின்னா, அவரோட பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் யூஸ் பண்ற ஒரு ட்ரம்முக்குள்ள இவங்களை வச்சு தன்னோட போட்ல எடுத்துட்டு போயிட்டு கடலுக்குள்ள தூக்கி போடலாம் அப்படிங்கிற பிளான்ல இருந்திருக்காரு. சரி, இந்த ட்ரம் கடலுக்குள்ள மூழ்கணும் அப்படின்னா அதுக்குள்ள நிறைய வெயிட்டை போடணுங்கிறக்காண்டி தான் அதுக்குள்ள அவர் பிளாஸ்டிக் கம்பெனிக்காக பயன்படுத்துகிற நிறைய லிக்விட், குட்டி குட்டியா பிளாஸ்டிக் பால்ஸ் அப்படின்னு நிறைய வெயிட்டான ஐட்டத்தை போட்டு இவங்களோட உடலை முழுவதுமா மூடி அதுக்குள்ள இவங்க ஹேண்ட்பேக் அப்படின்னு இவங்களுக்கு சொந்தமான பல பொருட்களை வச்சு அந்த ட்ரம்மை கம்ப்ளீட்டாக சீல் பண்ணிடுறாரு. ஓகே, இந்த ட்ரம்மை இப்போ தூக்கிட்டு போய் போட்டில் வைக்கலான்ட்டு அவர் ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் அவர் ஒரு மிகப்பெரிய மிஸ்கால்குலேஷன் பண்ணியிருக்காரு. அந்த ட்ரம் இவங்க வெயிட் ப்ளஸ் இதுக்குள்ளே போட்ட அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அந்த லிக்யூட் எல்லாம் சேர்ந்து ட்ரம்மோட வெயிட் அதிகமானதுனால இவரால் அந்த ட்ரம்மை மூவ் கூட பண்ண முடியல. அப்போ பக்கத்தில் இப்படியே சுற்றி பார்க்குறாரு, ஒரு மாடிப்படி இருக்குது, மாடிப்படி கீழே அந்த கிரால் ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. சரி, இதுக்குள்ளே தள்ளி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வச்சுட்டு அந்த கிரால் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணிடுறாரு. பட் அந்த கிரால் ஸ்பேஸுக்கு யாருக்குமே ஆக்சஸ் இல்லை அப்படிங்கிறதுனால இதை பற்றி அவர் அதுக்கப்புறம் ஒரி பண்ணிக்கவும் இல்லை, இந்த உடலை வேறு இடத்துல டிஸ்போஸ் பண்ணணுன்ட்டு அவர் முயற்சியும் பண்ணலை. பட் இதில் ரொம்ப கொடுமையான நம்ம எல்லாத்தாலையும் கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத விஷயம் என்ன அப்படின்னா, தான் காதலிச்சு ஏமாத்தி கர்ப்பமாக்கிய ஒரு பெண்ணை கொலை பண்ணி ட்ரம்மில் வச்சு தன்னோட வீட்டுக்கு உள்ளேயே ஒரு கிரால் ஸ்பேஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நார்மலான வாழ்க்கையை இந்த வீட்டில் அவர் வாழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் தன்னோட மனைவி மூலமாக இவர் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வீட்டில் தான் வளர்த்து காலேஜ் படிக்கிற அளவுக்கு வளர்த்துருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்கள் இந்த வீட்டில் அதுக்கப்புறம் இருந்திருக்காரு. ஜஸ்ட் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. ஒரு இறந்த உடல் ட்ரம்முக்குள்ள வச்சு தன்னோட வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருபது வருடங்கள் நார்மலான ஒரு வாழ்க்கையை ஒரு நபரால் எப்படி வாழ முடிஞ்சது அப்படிங்கிறத நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணி யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் தான் இவங்க கொலைக்கு காரணம் அப்படின்னு அவனும் யாரும் தெரிஞ்சு போச்சு. பட் அவனும் தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஸோ இந்த கேஸ் இதோட க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த கேஸில் இன்னும் முடிக்கப்படாத ஒரு கதை இருக்கு. இப்போ இந்த பெண் எல் சல்வடார் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரிலேருந்து தான் அமெரிக்காவுக்கு வந்திருக்காங்க. அப்போ இவங்களோட ஃபேமிலி அந்த கண்ட்ரியில் இருந்திருக்கும், ஓகேவா? ஸோ தன்னோட பொண்ணு அமெரிக்காவுக்கு போயிருக்கான்னு தெரியும். பட் போன பொண்ணு திரும்ப வரல, அந்த பொண்ணோட என்ன காண்டாக்டும் இல்லை அப்படிங்கிறதுனால தன்னோட பொண்ணு ஒரு நாள் வருவான்ட்டு கொலை செய்யப்பட்ட இந்த ரெய்னாவோட அம்மா இன்னுமே அந்த கண்ட்ரியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிரைம் கேஸை கவர் பண்ண ஒரு கிரைம் ரிப்போர்ட்டர் என்ன பண்றாரு, அவரோட நல்ல மனசா நல்ல மனுஷனா என்னன்னு தெரியல, எல் சால்வாடர் அப்படிங்கிற கண்ட்ரிக்கு பறந்து போயிட்டு இந்த ரெய்னாவோட அம்மாவை கண்டுபிடிக்கிறாரு. இவர் கண்டுபிடிக்கும் போது அவங்க அம்மாவுக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, முப்பது வருடங்களா தன்னோட பொண்ணுகிட்ட இருந்து எந்த காண்டாக்டும் இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் தன்னோட பொண்ணு தாங்கிட்ட திரும்ப வருவா, அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது பேசுவா அப்படிங்கிற நம்பிக்கையில இன்னுமே அவங்க காத்துட்டு இருக்கும்போது உங்க பெண் கொலை செய்யப்பட்டு முப்பது வருடமாச்சு அப்படிங்கிற தகவலை நியூஸ் பேப்பர்ல அந்த ஒரு ரிப்போர்ட்டர் போயிட்டு காமிக்க விட்டு அந்த தொண்ணூத்தஞ்சு வயசு பெண்மணியால் நம்ப முடியல, கத்தி கதறி அழுகுறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் என்னோட பொண்ணு உயிரோட வருவான்னு நினச்சேன், பட் அவளுக்கு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்கிறாங்க. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த ரெய்னாங்கிற பெண்மணிக்கு, கொலை செய்யப்பட்ட பெண்மணிக்கு ஏற்கனவே எல் சால்வாடர் அப்படிங்கிற கண்ட்ரியில திருமணம் ஆயிருக்கு, தன்னோட கணவர் கூட இருந்துட்டு வராங்க. அப்போ அவங்க கணவருக்கு இன்னொரு பெண் கூட தொடர்பு ஏற்பட்டு அந்த பெண் கர்ப்பமாக இருக்காங்க அப்படிங்கிற தகவலை தெரிய விட்டு தான் தன்னோட கணவர்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கி இவங்க அமெரிக்காவுக்கு வந்திருக்காங்க. பட் இங்கே ஒரு நபரை நம்பி அவர் மூலமாக கர்ப்பமாயிருக்காங்க. பட் அந்த நபருக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருக்கு அப்படிங்கிறது இந்த ரெய்னாக்கு தெரியாமல் இருந்திருக்கு. ஜஸ்ட் ஒரு லவ் ட்ரையாங்கிள் எவ்வளோ ஒரு ட்ராஜடியில் போய் முடிஞ்சிருக்கும் பாருங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாப்பி எண்டிங்கா இல்லை ஒரு சேட் எண்டிங்கான்னு சொல்ல முடியல. Because கொலை செய்யப்பட்ட பெண் யாருன்னு தெரிய வருது, அவங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு, அவங்களுக்கு நீதி கிடைச்சிருச்சு, கொலைகாரனுக்கு ஒரு சரியான தண்டனையும் கிடைச்சிருச்சு. பட் அப்படி இருந்தால் கூட இந்த கேஸை சொல்லி முடிக்கும் போது மனசுக்குள்ள ஒரு சின்ன சோகம் இருக்கு. பட் இந்த கேஸை அந்த பெண் யாருன்னே தெரியாம இருந்தா கூட அந்த பெண்ணோட வயிற்றுக்குள்ள முப்பது வருடங்களா இருந்த கருவோட அந்த செல்லை எடுத்து டிஎன்ஏ வச்சு இவன் தான் அப்பா நிரூபிச்சாங்க பார்த்தீங்களா? உண்மையிலேயே வேற லெவல் ஃபாரன்சிக் ஒர்க். பட் நம்ம நம்ம நிறைய ஊரில் கேள்விப்பட்டிருப்போம், நிறைய கேஸ் கேள்விப்பட்டிருப்போம். யாராவது ஒருத்தவங்க கொலை செய்யப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விக்டிமோட ஃபேமிலி மெம்பர் நிறைய ப்ரெஷர் போட்டால் தான் அந்த கேஸ் ஆக்டிவாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்ச நாளில் ஒரு சால்வ் ஆயிரும். பட் இந்த ட்ரம்முக்குள்ள இருக்க பெண்ணு யாருன்னே தெரியாது, எப்போ கொலை செய்யப்பட்டாங்கிறது தெரியாது. பட் அப்படி இருந்தால் கூட இந்த கேஸை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக எவ்வளோ தூரம் டிடெக்டிவ் கிளவராக ஒர்க் பண்ணி அந்த இதெல்லாம் சூப்பராக ஒர்க் பண்ணி சால்வ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த கேஸை நான் படித்து முடிக்கும் போது எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது. என்னடா இப்படிலாம் கூடவா ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபாரன்சிக் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வந்தது, ஒரு நன்மதிப்பும் வந்தது. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.